சம்பவம் இருக்கு. செப்டம்பர் 5க்கு சம்பவம் இருக்கு.
தோனியை காமிச்சாங்க பாரு.
தாறுமாறு சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. சாங்ஸ்ல பிஜிஎம் மியூசிக் தாறுமாறா இருக்கு. நல்லா மியூசிக்ல செம்மையா வச்சுக்காரு மனுஷன் கரெக்டா. விஜய் நடிப்பு சரியான கொண்டாட்டம் ரசிகர் உள்ள. ஆ? எங்க போர் அடிக்கல படம், அவ்வளவு சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு, என்டர்டைன்மெண்டா இருக்கு படம்.
அந்த மாதிரி வருமா? ஒத்து ஒத்து ஒத்து
ஒத்து ப்ரோ. நம்ம ஒன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். சிவா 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 தல தோனி, அதுக்கப்புறம் வந்து த்ரிஷா, எல்லாருமே
செம்மையா இருக்கு. தல பிஜிஎம், மங்காத்தா பிஜிஎம் எல்லாமே இருக்கு. நல்ல ஒரு கம்பேக் படம்.
விஜயகாந்த காட்டவே இல்லை ப்ரோ.
வேற லெவல்ல தல இருக்கு படம், வேற லெவல். தளபதி இளைய தளபதி தான்.
வாழ்க வாழ்க தளபதி, வருகிற முதலமைச்சர் ரெண்டும் தளபதி விஜய் வாழ்க.
செம்மையா இருந்தது ப்ரோ படம்.
சிறப்பு
சிறப்பு அம்சமா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Super super super.
படம் சூப்பரா இருந்துச்சு.
சூரிய வேற மாதிரி ட்விஸ்ட் இருக்குது உள்ள, கதையே வேற மஜா. படம் வேற லெவல் ப்ரோ, எதிர்பார்க்கவே இல்லை. வேற லெவல் செஞ்சு வச்சிருக்காரு. ஒரு ஒரு
படம் வேற லெவல் போ,
வேற லெவல் ப்ரோ, தரமா இருக்கு. ஒரு ஒரு சீனும் அந்த மாதிரி இருக்கு ப்ரோ. வேற கேமியோ ரோல் கொடுத்துருக்கு. கிளைமாக்ஸ்லாம் எதிர்பார்க்கவே இல்லை ப்ரோ, அந்த மாதிரி இருக்கு. பார்ட் 2 வரும் உங்களுக்கு. வேற லெவல், வேற லெவல் ப்ரோ.
சூப்பரா இருந்துச்சு. நிறைய கேரக்டர்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு படம்.
வெங்கட் பிரபு வச்சு செஞ்சுட்டாருண்ணா, பயங்கரமா இருந்துச்சு. ட்ரிபிள் ஆக்டிங்ல தளபதியை பார்க்கும்போது ரொம்ப மாசா இருந்துச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அதுக்கு மேலவே நல்லா தரமா கொடுத்துருந்தேன்.
கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் உண்மையிலே. படம் தான் படம், தரமான படம். சொன்னாமல் செஞ்சுட்டாப்புல பிபி பயந்துனே இருந்தோம், என்ன ஆகுமோ எதுனா இருந்தோம். தளபதி ஆக்டிங் வேற லெவலில் இருக்கு, எல்லாமே நல்லா பண்ணிடுறாங்க. எந்த குறையும் இல்லை யாருக்கும். பக்காவாக எல்லாருக்கும் ஸ்கோப் இருக்கு, யாருக்கும் லேக் எதுவுமே இல்லை, எல்லாருக்கும் ஸ்கோப் இருக்கு, எல்லாமே நல்லா ஆக்ட் பண்ணிடுறாங்க எல்லாருமே. படம் சூப்பராக இருக்கு படம். பிளாக் பஸ்டர்
செம மூவி ப்ரோ, வேற லெவல், வேற லெவல் ப்ரோ. செம மூவி, பக்காவா படம். பிளாஸ்ட் ப்ரோ படம், அந்த மாதிரி இருக்குது ப்ரோ படம். சாமி
விஜய் வராரு ப்ரோ.
படம் வேற லெவல், பயங்கரமா இருக்கு படம். இல்ல அதேதான், அதே போல இருக்கும் உங்களுக்கு, சூப்பரா இருக்கும்.
லெவல் ப்ரோ, கீன்னு கிழிச்சிட்டாரு.
கிளி கிளி
அடுத்த படம் அவர்கிட்டயே கொடுக்கணும். டைரக்ஷன் பயங்கரமா இருக்கு.
பயங்கரமா இருக்குது படம்.
தளபதி தான் எல்லாமே.
செம்மங்க செம்மங்க.
சூப்பர்மா, தளபதி தான் கெத்துமா.
சம்பவம் ப்ரோ, இது ரியல் ஓஜி சம்பவம் தான் ப்ரோ. ஓஜி சம்பவம்.
நல்லா டோனியா காமிச்சாங்க பாரு, தேட்டரே சதுருது, தேட்டர் பறக்குது அப்படியே. லியோல சூப்பரா இருக்குது. வெங்கட் பிரபு தான் மஜாவே அங்க.
சம்பவம் இருக்கு, சத்தம் ரஞ்சிக்கு சம்பவம் இருக்கு. எல்லாரும் பண்ணீங்க. வெங்கட் பிரபு அப்படி இப்படி கதை சொல்றீங்க எல்லாருக்குமே. எங்க தளபதி கொடுத்த நடிப்பை விட டைரக்டர் தரமா சம்பவம் பண்ணிக்கிறாரு. ஒவ்வொரு கீழ்க்கும் ஒவ்வொரு கிளாஸ் இருக்கு. எங்க தளபதி அடிச்சுக்க யாருமே கிடையாது. எங்க தளபதி கார்ல இருக்க 2026 மாதிரி எங்க தளபதி கண்டிப்பா நின்று சிஎம் ஆகணும். அது எங்க தமிழ்நாடு ஆசை மட்டும் இல்ல, எங்க எல்லா தளபதி மட்டும்தான் எங்களுக்கு. எங்க தளபதியை தவிர எனக்கு வேற எதுவுமே இல்லை. என் உயிர் மூச்சு எல்லாமே இன்னும் ஒரே ஒரு படம் தான் பண்ண போற தளபதி. அதுதான் எனக்கு வருத்தம். ஆனா தமிழ்நாடு நல்லது நடக்கணும்னா ஏதோ ஒரு தலைவன் உருவாகணும். மூன்று எழுத்து மந்திரம் தான் உருவாகணும். தளபதி வருவாரு, அடிப்பாரு, ஜெயிப்பாரு. சம்பவம் இருக்கு. ஆனா
படம் ரொம்ப நல்லா இருக்கு. தளபதினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் படம் நான் மிஸ் பண்ணாம பார்ப்பேன். ஃபேமிலியோட பார்ப்பேன். எந்த படம் வந்தாலும் நான் விட மாட்டேன், பார்ப்பேன்.
2026 சிஎம் ஆவாரா?
கண்டிப்பா ஆவாரு. எங்க ஓட்டு எல்லாமே தளபதிக்கு மட்டும்தான்.
வச்சுக்கிறாங்க எல்லாத்தையும். மஜா ப்ரோ.